திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். வட கொரியாவிற்கும் தென் கொரியாவிற்கும் இடையே அடிக்கடி மோதல்கள் ஏற்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது அது மிகவும் தீவிரமாக அதிகரித்து தற்போது வட கொரியாவின் அதிபர் ஒரு தெளிவான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் எப்பொழுது வேண்டுமானாலும் தென் கொரியாவை ஆக்கிரமிப்பதற்கு போர் தொடுக்கப்படும் என்கிற ஒரு காரியத்தை அறிவித்திருக்கிறார். மட்டுமல்ல, இதுவரை இல்லாத அளவு ஒரு எதிர்ப்பு இரு நாடுகளுக்கும் இடையே எழும்பி இருக்கிறது. ஒருவேளை அவ்வப்போது இராணுவ மோதல்கள் அல்லது ஆயுத பலத்து நிமித்தமாக உண்டாகிற மோதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்தாலும் தற்போது அது உலகப்போராக கூட வெடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் என்று சொல்லி கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வல்லுநர்கள் இதை குறித்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வட கொரியாவிற்கு ஆதரவாக ரஷ்யாவும் அதே போல தென் கொரியாவிற்கு ஆதரவாக அமெரிக்கா தேசமும் இருக்கிற சூழ்நிலையில் இது உலக போராக கூட நீடிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லை பகுதியிலே point zero zero one millimetre அத்துமீறினால் கூட போரை தொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதாக தன்னுடைய முதல் எதிரி நாடாக தென்கொரியாவை வடகொரியா அறிவித்திருக்கிறது. அதுவும் இந்த போர் எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம் என்று சொல்லி அறிவித்திருக்கிற இந்த செய்தியானது அதிகப்படியான உலக போரை ஏற்படுத்தக்கூடிய அபாய நிலை ஏற்படுமோ என்கிற சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வட கொரியாவிற்கும் தென் கொரியாவிற்கும் இடையிலே காணப்படுகிற இந்த மோதல் போக்கு நிறுத்தப்பட, இதற்கு ஒரு சமாதான தீர்வு உண்டாக, இது நிமித்தமாக உலகப்போர் நிகழ்கிற ஒரு அபாய நிலை உண்டாகாதிருக்க கருத்தாக நாம் ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த ஒரு சின்ன செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தென்கொரியா வடகொரியா இடையிலே பல காலமாக மோதல் இருந்தாலும் கூட கடந்த வாரம் தான் தென்கொரியாவை முதன்மை எதிரி நாடாக வடகொரியா அறிவித்தது. இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவை ஏற்படுத்த அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை ஏஜென்சிகளை கலைப்பதாக அறிவித்த வடகொரியா போரிட்டு தென்கொரியாவை ஆக்கிரமிக்கப் போவதாக எச்சரித்திருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட முக்கிய மாற்றமாக இது கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் இரு தரப்பிற்கும் இடையே ஆயுத மோதல் ஏற்படும் அபாயம் எழும்பொழுது எல்லாம் அதை கட்டுக்குள் வைக்க பின்னணியில் இது போன்ற ஒரு பேச்சுவார்த்தை சேனல் இருந்தது, ஆனால் இப்போது அது இல்லாமல் போனது சிக்கலை அதிகரிக்கும். தென்கொரியாவை முதன்மை எதிரி என வடகொரியா சொல்வது வெறும் எச்சரிக்கை மட்டும் இல்லை, அது எப்போது வேண்டும் என்றாலும் போராக மாறலாம் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆகவே போரை தவிர்ப்பது இல்லை என்றும் அதனுடைய அதிபர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட உலக போர் மூளக்கூடிய சூழ்நிலைகள் ஆங்காங்கே சில நாடுகளில் நிலவி வருகிறது, தடுக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உலக தேசங்களில் பல தேசங்களில் ஒரு பக்கம் உள்நாட்டு போர், இன்னொரு பக்கம் ஆண்டவரே பல தேசங்களுக்கு எதிராக தேசங்கள் எழும்பி போர் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில் ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர், இன்னும் இஸ்ரேல் தேசத்துக்கும் ஆண்டவரே ஹமாஸுக்கும் இடையிலே நடைபெறுகிற போர், இவைகளெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது வட கொரியாவிற்கும் தென் கொரியாவிற்கும் இடையிலே போர் மூளக்கூடிய அபாய சூழ்நிலை இருப்பதாக ஆண்டவரே தகப்பனே காரியங்கள் வெளியாகி இருக்கிறதப்பா, செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதை பரலோகத்திற்கு தெரிவித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்கிற உம்முடைய வருகைக்குண்டான அடையாளங்கள் இதுவாக இருந்தாலும் இது நிமித்தமாக அழிவுகள், பொருளாதார சீர்குலைவுகள், இன்னும் ஆண்டவரே மனித உயிர்கள் பலியாவது, இரத்தம் சிந்துதல் தடுக்கப்பட நாங்கள் கருத்தாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வட கொரியாவிற்கும் தென் கொரியாவிற்கும் இடையிலே மூண்டிருக்கிற இந்த மோதல்கள் தொடர்ந்து அதிகரித்து இது உலக போராக நீடிக்காதபடிக்கு இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரை. யுத்தங்களை உண்டு பண்ணி ஆண்டவரை அது நிமித்தமாக ரத்தம் சிந்துதலை கொண்டு வந்து ஜனங்களை அழிக்க போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.